Hello friends, good morning everyone. வாங்க எம்சிஎக்ஸ் மார்க்கெட் பற்றி டிஸ்கஸ் பண்ணலாம். usoil பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து ஃப்ரைடே கேண்டில் வந்து எந்த மாதிரி வந்து ஃபார்ம் ஆயிருந்தது அப்படின்னா ஒரு இன்வெர்டட் ஹேமர் கேண்டில் தான். So inverted hammer candle form ஆனாலே நம்ம வந்து ஈஸியாக வந்து ப்ரிடிக்ஷன் பண்ணிடலாம். ஏன் அப்படின்னா க்ளோஸுக்கு மேலே ஓப்பன் கொடுத்துருச்சுனாலே அந்த இன்வெர்டட் ஹேமர் கேண்டிலோட ஹை இல்லைன்னா அதையும் பார்த்தீங்கன்னா தாண்டி மேலே வரதுக்கான சான்சஸ் வந்து எப்போவுமே இருக்கும். So inverted hammer candle form ஆனால் லோவை பிரேக் அவுட் பண்ணால் மட்டும்தான் செல், இல்லைன்னா பார்த்தீங்கன்னா கண்டினியூஸாக பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து மேலே தான் வரும் இன்வெர்டட் ஹேமர் கேண்டிலை பொறுத்த வரைக்கும். ஸோ usoil அந்த மாதிரி ஒரு கேண்டில் வந்து ஃபார்ம் ஆயிருந்தது ஃப்ரைடே. ஸோ இன்னைக்கு ஓப்பன் ஆயிருக்கிற மார்க்கெட் வந்து அன் ஃப்ரைடேவோட க்ளோஸுக்கு மேலே வந்து ஓப்பன் ஆயிருக்கு. ஸோ இன் ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா அந்த ஹை வந்து அச்சீவ் ஆக போகுது. ஸோ இதையும் தாண்டி அடுத்த டார்கெட் அப்படின்னா சிக்ஸ்டி டாலர். ஸோ கூடிய சீக்கிரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு சிக்ஸ்டி டாலர் வரைக்கும் கொடுக்கறதுக்கான சான்சஸ் வந்து இருக்கு. ஸோ நேற்றே ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன். என்ன போட்டிருந்தேன் அப்படின்னா வீக்லி ப்ரிடிக்ஷனுங்கிற மாதிரி ஒன் டே கேண்டல் வச்சு போட்டிருந்தேன். ஸோ க்ரூட் ஆயில் வந்து கூடிய சீக்கிரம் வந்து ஒரு சிக்ஸ்டி டாலர் வரைக்கும் வரத்துக்கு சான்சஸ் இருக்கு அப்படிங்கிற மாதிரி. ஸோ ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா fifty nine point two eight dollar வந்து ரீச் அவுட் ஆயிருச்சு. ஸோ இன்னும் பார்த்தீங்கன்னா ஒரு பாயிண்ட் செவன் டாலர் மட்டும்தான் இருக்கு. ஸோ சிக்ஸ்டி டாலர் வந்துங்கிறது ஈஸியாக வந்து ரீச் அவுட் ஆகிடும். ஸோ அது மட்டும் இல்லாமல் இப்போ ஆல் ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு ட்ரெண்ட் லைன் சப்போர்ட் தான் எடுத்திருக்கு. ஸோ இந்த ட்ரெண்ட் லைனோட ஆப்போசிட் டைரக்ஷன் எது அப்படின்னா இந்த சிக்ஸ்டி டாலர், ஓகேங்களா? ஸோ அப்படி பார்க்குறப்ப நமக்கு வந்து இன்னைக்கே கூட ஒரு சிக்ஸ்டி டாலர் அச்சீவ் ஆகக்கூடிய சான்சஸ் வந்து இருக்கு. க்ரூட் ஆயில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா க்ரூட் ஆயில்ல நமக்கு நெக்ஸ்ட் இந்த சிக்ஸ்டி டாலர் அச்சீவ் ஆகிறப்ப கண்டிப்பா வந்து ஒரு ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் ஆச்சு நமக்கு வந்து கொடுத்துட்டு தான் போகும், கொடுக்காம போகாது. இந்த five thousand three twenty four எப்படி இன்னைக்கு வந்து ஒரு சின்ன கேப் அப் வந்து எதிர்பார்க்கலாம். ஸோ ஃப்ரைடேவோட ஹை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா five thousand three three seven ஃப்ரைடேவோட high வந்து five thousand three three seven, ஓகேங்களா? ஸோ இந்த ஃபைவ் தௌசண்ட் த்ரீ த்ரீ செவனை பிரேக் அவுட் பண்ணிட்டு தான் ஓப்பன் கொடுக்கும். ஸோ ஓப்பன் கொடுத்தா ஸோ பை தான் கண்டினியூஷன் ஆகும். ஸோ அதோட டார்கெட் வந்து five thousand four twenty four வரைக்கும் வரத்துக்கு சான்சஸ் இருக்கு. ஸோ இந்த five thousand four twenty four தான் நெக்ஸ்ட் ரெசிஸ்டன்ஸ் ஜோன். ஸோ இந்த இடம் வந்ததுக்கப்புறம் two five or fifteen minutes candle red colour candle form ஆனால் ஸோ அகைன் இங்கே வந்து ஃபாலோ ஆகக்கூடிய ஒரு சான்சஸ் வந்து க்ரூட் ஆயில் வந்து இருக்கு, ஓகேங்களா? ஸோ இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ மார்க்கெட் வந்து ஒரு கேப் அப்ல ஓப்பன் ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன். ஃபைவ் தௌசண்ட் த்ரீ சிக்ஸ்டி சம்திங்ல ஓப்பன் ஆகுது. பட் மேலே போகாம கீழே வருது அப்படின்னா நெக்ஸ்ட் சப்போர்ட் எது அப்படின்னா five thousand three thirty eight, அதாவது ஃப்ரைடேவோட ஹை தான் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் சப்போர்ட் ஜோன். ஸோ நமக்கு இன்னைக்கான சப்போர்ட் வந்து five thousand three thirty eight. So next வந்து ஃபைவ் தௌசண்ட் ஃபோர் டுவெண்ட்டி ஃபோருங்கிறது தான் ஸோ நமக்கான ரெசிஸ்டன்ஸ் ஜோன். ஸோ எப்படியும் நமக்கு ஒரு கேப் அப் அதை பேஸ் பண்ணி கண்டினியூஸாக ஒரு பை போகிறதுக்கான சான்சஸ் வந்து இன்னைக்கு வந்து அதிகம்.
ஓகே, நெக்ஸ்ட் வந்து naturalgas பார்க்கலாம். நேச்சுரல் கேஸை பொறுத்த வரைக்கும் அதுவுமே பார்த்தீங்கன்னா பையிங் கண்டிஷன் தான். ஸோ நெக்ஸ்ட் சப்போர்ட் ஜோன் வந்து four seventeen point six. So இந்த இடம் தான் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் சப்போர்ட் ஜோன். ஸோ க்ளோஸுக்கு மேலே ஓப்பன் ஆனாலோ ஹையை பிரேக் அவுட் பண்ணாலோ கண்டினியூஸாக பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோர் டு ஃபைவ் பாயிண்ட்ஸ் பக்கம் ஒரு பை சைடு வந்து naturalgas வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். நெக்ஸ்ட் வந்து கோல்டு. கோல்டு வந்து நேற்று வீடியோவில் சொல்லியிருந்தேன், அதாவது வீக்லி வீடியோவில், கூடிய சீக்கிரம் இந்த இடத்தையுமே பார்த்தீங்கன்னா பிரேக் அவுட் பண்ணிடும். அதாவது நெக்ஸ்ட் டார்கெட் வந்து four thousand three seventy four dollar maybe வரத்துக்கு சான்சஸ் இருக்கு. எந்த ஒரு நியூஸஸுமே பார்த்தீங்கன்னா இம்பாக்ட் ஆகாம வெறும் ஜஸ்ட் ஒரு டெக்னிக்கல்ஸை மட்டும் ஃபாலோ பண்ணி கோல்டு மூவ்மெண்ட் கொடுத்தது அப்படின்னா நமக்கு கூடிய சீக்கிரத்தில் ஒரு ஹண்ட்ரட் டாலர் பக்கம் ரீச் ஆகக்கூடிய சான்சஸ் வந்து இருக்கு. ஸோ அப்படி இருக்கிறப்ப நமக்கு எம்சிஎக்ஸ்லேயும் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான் நடக்கும். ஸோ எம்சிஎக்ஸ்ல கோல்டு இப்போதைக்கு one lakh twenty six thousand eight eighty த்ரீல வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஸோ ஹையாக பிரேக் அவுட் பண்ணால் ஸோ மேபி ஒரு two thousand to three thousand points பக்கம் ஹை போகலாம். ஸோ இன்னைக்கு எப்படியும் பார்த்தீங்கன்னா ஒரு செவன் ஃபிஃப்டி டு ஒரு தௌசண்ட் பாயிண்ட்ஸ் பக்கம் ஒரு ஹை வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் கோல்டை பொறுத்த வரைக்கும். ஸோ கோல்டோட நெக்ஸ்ட் டார்கெட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ், ஒரு டெம்பரவரி ரெசிஸ்டன்ஸ்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த இடம் தான். இந்த ரெசிஸ்டன்ஸ் வந்து நம்ம எம்சிஎக்ஸ்ல வந்து ஒர்க் அவுட் ஆகும். பட் நமக்கு ஆல்ரெடி ஃபாரெக்ஸ்ல பிரேக் அவுட் கொடுத்துருச்சு இந்த இடம். அதாவது பார்த்தீங்கன்னா இந்த இடத்த வந்து பிரேக் அவுட் வந்து கொடுத்துருச்சு. ஓகேங்களா? ஸோ அதனால அந்த ரெசிஸ்டன்ஸ் வந்து ஒர்க் அவுட் வந்து ஃபிஃப்டி ஃபிஃப்டி சான்சஸ் தான் கோல்டை பொறுத்த வரைக்கும். அதாவது எந்த இடம்னா one lakh twenty seven thousand nine seventy eight. So கொஞ்சம் ஃபிளாட் மார்க்கெட்லலாம் இன்னைக்கு ஓப்பனிங் கொடுத்தது அப்படின்னா ஸோ இங்கேருந்து one lakh twenty seven thousand nine seventy eight வரைக்கும் ரீச் ஆகக்கூடிய சான்சஸ் வந்து ரொம்பவே அதிகமாக இருக்குது கோல்டில். ஸோ நெக்ஸ்ட் வந்து சில்வர் பார்க்கலாம். சில்வர் அதே மாதிரி தான். சில்வர் எல்லாம் நமக்கு இன்னைக்கு ஒரு டாலர் ஏறி இருக்கு, கிட்டத்தட்ட one point nine one percentage overnight மார்க்கெட்லேயே பார்த்தீங்கன்னா சில்வர் வந்து ரெண்டு பர்சன்டேஜ் வரைக்கும் ஏறி இருக்கு. ஸோ அப்படி இருக்கிறப்ப சில்வர்லேயும் ஒரு கேப் அப் ஓப்பனிங் தான், அதாவது ஆல்ரெடி பிரேக் அவுட்டு. ஸோ அங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் எயிட்டி மேபி ஒரு two thousand to three thousand points பக்கம் அதுவுமே சில்வரும் பார்த்தீங்கன்னா ரீச் அவுட் ஆகிடும். ஸோ சில்வரோட நெக்ஸ்ட் சப்போர்ட் ஜோன் வந்து one lakh seventy one thousand six thirty seven. So ஹையாக பிரேக் அவுட் பண்ணால் பை சைட் ஃபோக்கஸ் பண்ணலாம். ஸோ அதோட டார்கெட் கண்டிப்பாக வந்து ஒரு two thousand three thousand points பக்கம் மேலே வரதுக்கு சான்சஸ் இருக்குது. ஏன்னா ஆல்ரெடி டூ பர்சன்டேஜ் வரைக்கும் நமக்கு வந்து இன்க்ரீஸ் வந்து ஆயிருக்கு சில்வர். நெக்ஸ்ட் வந்து copper. Copper கிட்டத்தட்ட அகைன் வந்து ஒரு பிரேக் அவுட் இந்த இடத்துல one lakh sorry thousand twenty four தான். ஸோ நமக்கான லாஸ்ட் ரெசிஸ்டன்ஸ் ஜோனாக இருந்தது. ஓகேங்களா? ஸோ அதையும் பிரேக் அவுட் பண்ணிடுச்சு. ஸோ நெக்ஸ்ட் சப்போர்ட்டுங்கிறது ஸோ இதுக்கு முன்னாடி எந்த இடத்த பிரேக் அவுட் பண்ணதோ ஸோ அந்த ஜோன் தான் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் சப்போர்ட் ஜோன் காப்பரை பொறுத்த வரைக்கும். So one one thousand twenty four.
So thousand twenty four வந்தால் அகைன் வந்து பை போகலாம். இல்லைன்னா க்ளோஸுக்கு மேலே ஓப்பன் ஆனால் தௌசண்ட் ஃபார்ட்டி ஃபார்ட்டி டூ வரைக்கும் நம்ம வந்து copper வந்து எய்ம் பண்ணிக்கலாம். ஸோ copper கூட சீக்கிரம் வந்து தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வரைக்கும் வரதுக்கான சான்சஸ் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. பார்க்கலாம் எந்த அளவுக்கு வந்து அது வந்து உண்மைங்கிறது. ஸோ இன்னைக்கு ஒரு இன்ட்ராடேல ஒரு ஃபோர் டு ஃபைவ் பாயிண்ட்ஸ் பக்கம் ஒரு அப்சைடு வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஸோ ஓவராலாக எம்சிஎக்ஸ் வந்து எப்படி நிற்குதுங்க அப்படின்னு கேட்டோம் அப்படின்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு டிமாண்ட் ஜோன் தான். ஸோ எம்சிஎக்ஸை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து டிமாண்ட் ஜோன் தான். அது மட்டும் இல்லாமல் எம்சிஎக்ஸ்னே ஒரு ஸ்டாக் வந்து இருக்கு, Multi Commodity Exchange of India Limited N S E கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு பத்தாயிரம் ரூபாயில ட்ரேட் ஆகிட்டு இருக்கு மல்டி commodity எக்ஸ்சேஞ்சு. நமக்கு ஃப்ரைடே வந்து என்ன மாதிரி நடந்தது அப்படின்னா கொஞ்சம் செல்லிங் ப்ரெஷர் ஒரு மூணு three point three seven percentage வரைக்கும் டவுனில் இருந்தது. ஸோ எப்படி இன்னைக்கு வந்து ஒரு கேப் அப் ஓப்பனிங் நடக்கும், ஏன்னா எம்சிஎக்ஸ் எல்லாமே வந்து ஒரு க்ரீனில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கனால. ஸோ எம்சிஎக்ஸோட ஸ்டாக் வந்து மேபி கூடிய சீக்கிரம் ஒரு டென் தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் இல்லை ten thousand nine hundred maybe reach ஆகக்கூடிய சான்சஸ் வந்து கூடிய சீக்கிரம் இருக்குது. ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம் எந்த மாதிரி வந்து நடக்குது அப்படின்னு. க்ரூட் ஆயிலை பொறுத்த வரைக்கும் டிமாண்டு தான். இந்த இடத்துல தான் மார்க்கெட் வந்து டர்ன் ஆகுது. ஸோ அதனால தான் நான் பக்கத்தில் எங்கேயுமே பார்த்தீங்கன்னா ரெசிஸ்டன்ஸ் வந்து ட்ரா பண்ணலை. ஏன்னா பாயிண்ட் டபுள் செவன் டாலர் வந்து இப்போதைக்கு க்ரீனில் போயிட்டு இருக்கு usoil. ஸோ அது மட்டும் இல்லாமல் ட்ரெண்ட் லைன் சப்போர்ட்டை டச் பண்ணிட்டு மேலே வந்துட்டு இருக்கனால கண்டிப்பாக கூடிய சீக்கிரம் ஒரு five five thousand four twenty four வந்து ரீச் அவுட் ஆகிடும். ஸோ இந்த இடத்துல தான் நமக்கு வந்து ரெசிஸ்டன்ஸ் இருக்குது. பார்க்கலாம் அது எவ்வளோ தூரம் வந்து ஒர்க் அவுட் ஆகுது அப்படின்னு. ஸோ ஈவினிங்கில் ஏதாவது ஒரு சார்ட் பேட்டர்ன் கிரியேட் ஆயிருந்தது அப்படின்னா நான் ஈவினிங் வந்து உங்களுக்கு வீடியோவில் வந்து அப்டேட் பண்ணுறேன். டெய்லி ஈவினிங் வீடியோலையுமே பார்த்தீங்கன்னா crude oil and naturalgas levels வந்து கொடுத்துட்ருக்கேன். ஸோ அதுவுமே வாட்ச் பண்ணுங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மறுபடியுமே பார்த்தீங்கன்னா நல்ல ப்ரிடிக்ஷன் வீடியோட நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.